டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு பாடசாலை, ஒரு நடுத்தரமான பாடசாலை, நகரம் என்றும் சொல்ல முடியாது, கிராமம் என்றும் சொல்ல முடியாது, அப்படியான ஒரு இடத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு பாடசாலை. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு மாணவர்கள் அங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிகச் சிறப்பான பல விடயங்களை அந்த பாடசாலையிலிருந்து மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பரீட்சைகளிலே ஓரளவு சிறப்பான பெறுபேறுகள் வெளிவருகின்றன. மாணவர்கள் பல்வேறு திறமைகளை வெளிக்காட்டுகின்றார்கள். இவ்வாறாக அந்த பாடசாலை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாடசாலையிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு வகுப்பிலே படிக்கின்ற ஒரு மாணவிக்கு ஒரு ஆசை ஏற்படுகின்றது. தன்னுடைய புத்தகம் ஒன்றை எப்படியாவது வெளியிட வேண்டும். அவளுக்கு எழுத்தாற்றல் இருக்கின்றது. கட்டுரைகள், சிறுகதைகள், கவிதைகள் எல்லாம் எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. அவள் பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறாள், சிறுகதைகளை எழுதியிருக்கிறாள், கவிதைகளையும் எழுதியிருக்கின்றாள். பாடசாலை மட்டத்திலும் அல்லது பாடசாலைக்கு இடையிலும் நடைபெறுகின்ற போட்டிகளிலே பங்கு பெற்றி பரிசில்களையும் பெற்றிருக்கின்றாள். அதையெல்லாம் தாண்டி அவளுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும். எனவே தான் தன்னுடைய கையெழுத்துக்களால் எழுதி சிறிய கொப்பிகள், சிறிய அப்பியாச பயிற்சி புத்தகங்களை வாங்கி தன்னுடைய கையெழுத்துக்களால் எழுதி, இது என்னுடைய கவிதை தொகுப்பு, இது என்னுடைய சிறுகதை தொகுப்பு, இது என்னுடைய கட்டுரை தொகுப்பு என்று சொல்லி கையெழுத்து பிரதிகளையும் தான் தயாரித்து வைத்திருக்கின்றார். அந்த பத்திரிகைகள் வாயிலாக அவள் ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கு எவ்வளவு செலவாகும் என்று சொல்லி பார்க்கின்றாள். பல ஆயிரம் ரூபாய்கள் ஒரு புத்தகத்தை வெளியிடுவதாக இருந்தால் செலவாகும். தன்னுடைய குடும்ப நிலைமையும் அவளுக்கு தெரியும். அவளது பொருளாதாரத்தில் அவ்வளவு மேம்பட்ட குடும்பம் அல்ல அவளது குடும்பம், குடும்ப நிலைமையும் அவளுக்கு தெரியும். எனவே தான் அந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்கின்ற ஆசையை அவள் பிற்போட்டு கொண்டே வருகின்றாள். இவ்வாறு இருக்கையிலே அவள் தன்னுடைய பாடசாலை கல்வியை நிறைவு செய்து கல்வியற் கல்லூரிக்கு ஆசிரியர் பயிற்சிக்காக தெரிவு செய்யப்படுகின்றாள். கல்வியற் கல்லூரிக்கு ஆசிரியர் பயிற்சிக்காக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அவளது பொருளாதாரம் அத்தனை தூரம் அவளது கல்வியை பாதிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் கல்வியற் கல்லூரியிலே தங்குமிடம், உணவு வசதிகள் வழங்கப்படுவது வழக்கம். எனவே அவளது பொருளாதாரம் அத்தனை தூரம் பாதிக்கப்படவில்லை. அவள் தன்னுடைய கற்றலை மிக சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றாள். இப்பொழுது மீண்டும் அவளுக்கு ஒரு ஆசை வெளிவருகின்றது, தன்னுடைய புத்தகம் ஒன்றை அச்சு பிரதி செய்ய வேண்டும் என்று சொல்லி. இப்பொழுது தான் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த கையெழுத்து பிரதிகளை எடுத்து மீண்டும் வாசித்து பார்க்கின்றாள். மிக தரமாக இருக்கின்றது. ஒரு புத்தகத்தை வெளியிடுவதாக இருந்தால் எவ்வளவு செலவாகும் என்ற தேடலில் ஈடுபடுகின்றாள். இப்பொழுது சில காலங்கள் சென்று விட்டதால் புத்தகத்தை வெளியிடுவதற்கான செலவு இன்னும் அதிகரித்து விட்டது.
ஆரம்ப காலங்களில் இருந்ததிலும் பார்க்க பல மடங்கு அதிகரித்து விட்டது. மீண்டும் அவள் முடிவெடுத்துக் கொள்கின்றாள், என்னால் ஒரு புத்தகத்தை என்னுடைய வாழ்நாளில் வெளியிட முடியாது என்று சொல்லி முடிவெடுத்துக் கொண்டு அமைதியாக இருக்கின்றாள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் ஒரு ஒரு விரிவுரையாளர் அல்லது ஒரு ஆசிரியை அவளது வகுப்புக்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு மாணவரிடமும் உங்களது விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விருப்பத்தை கூறுங்கள் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடயத்தை சொல்கிறார்கள். ஒருவர் சொல்கின்றார், நான் ஒரு அதிபராக வர வேண்டும். ஒருவர் சொல்கின்றார், நான் மிகச்சிறந்த ஆசிரியராக வர வேண்டும். ஒருவர் சொல்கின்றார், நான் கல்வியல் கல்லூரிக்கு விரிவுரையாளராக வர வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடயத்தை செல்லும் பொழுது இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாணவி சொல்கின்றாள், என்னுடைய புத்தகம் ஒன்று அச்சுப்பிரதியிலே வெளிவர வேண்டும் என்று சொல்கின்றார். சொன்னதும் இந்த பெண் விரிவுரையாளருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. இவ்வாறு ஒரு மாணவி ஒரு விருப்பத்தை வெளியிடுவாரா என்று நினைக்கின்றார். நினைத்த பின்னர், நீ புத்தகங்களை எழுதி வைத்திருக்கிறாயா என்று கேட்கின்றார். கேட்டதும் அந்த மாணவி, ஆம், என்னிடம் மூன்று புத்தகங்கள் இருக்கின்றன என்று சொல்லி தன்னிடம் கையெழுத்து பிரதிகளாக இருந்த சிறுகதை புத்தகம், கவிதை புத்தகம், கட்டுரை புத்தகம் மூன்றையுமே காட்டுகின்றார். அந்த விரிவுரையாளருக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவர் சொல்லுகிறார், சரி, இந்த புத்தகங்களை நீ வைத்துக்கொள், நான் என்றாவது வாய்ப்புகள் வந்தால் உனக்கு சொல்கிறேன் என்று சொல்லி. அந்த விரிவுரையாளர் வீட்டுக்கு சென்றதும் அவரால் நிம்மதியாக உறங்க முடியவில்லை. ஒரு மாணவி மூன்று புத்தகங்களை எழுதி வைத்துக் கொண்டு அவற்றில் ஒன்றை அச்சுப்பிரதி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாள். அவளது அந்த ஆசையை நிறைவேற்றினால் என்ன என்ற எண்ணம் ஏற்படுகின்றது. உடனே அவர் தனக்கு தெரிந்த ஒரு அச்சுப்பதிப்பு செய்கின்ற நிறுவனத்திலே பேச்சுவார்த்தையை நடத்துகின்றார். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு அவளது ஒரு புத்தகத்தை அச்சுப்பதிப்பு செய்து தருவதாக ஒத்துக்கொள்கிறார்கள். உடனே இவர் தன்னுடைய பணத்திலிருந்து அந்த நிறுவனத்துக்கு அந்த பணத்தை செலுத்தி இந்த மாணவியின் ஒரு புத்தகத்தை அச்சுப்பதிப்பு செய்து வெளியீட்டு விழாவையும் செய்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த மாணவி மிக மகிழ்ச்சி அடைகிறாள். மிக மகிழ்ச்சி அடைந்து மாத்திரம் இல்லாமல் தன்னுடைய அந்த ஏற்புரையின் போது, எதிர்காலத்திலே நான் பல புத்தகங்களை வெளியிடுவேன், இன்னும் பல கட்டுரைகள், கதைகள், கவிதைகளை எழுதுவேன், பல புத்தகங்களை வெளியிடுவேன், அந்த நேரத்திலே நான் என்னுடைய விரிவுரையாளரை நான் நினைத்து பார்ப்பேன் என்று சொல்லி அவள் பேசிய போது அந்த விரிவுரையாளருக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. தான் சிறு வயதிலே இருக்கும் பொழுது தன்னுடைய ஒரு ஆசிரியர் தன்னை தட்டி கொடுத்து தன்னுடைய ஒரு சிறிய கையெழுத்து பிரதியை வெளியிடுவதற்கு அவர் தன்னை வழிப்படுத்திய ஞாபகம் வருகின்றது. அவரும் மிக மகிழ்ச்சி அடைகின்றார். இந்த மாணவி நிச்சயமாக எதிர்காலத்திலே ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக வருவாள் என்கின்ற நம்பிக்கையுடன் அவர் அந்த இடத்தை விட்டு அகன்று செல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மாணவர்களது ஆக்கத்திறனை வெளிப்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும், அந்த மாணவர்களை வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.